மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட 200 மெட்ரிக் டன் நெல் அரவை செய்து பொது விநியோக திட்டத்தில் வழங்குவதற்கு ஈரோடு மாவட்டத்திற்கு ரயில் வேன்களில் அனுப்பி வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடப்பு சம்பா பருவத்தில் 1,70,000 ஏக்கர் நெல் சாகுபடி செய்யப்பட்டு அறுவடை பணிகள் முடிவடைந்துள்ளது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளிடமிருந்து சுமார் 2 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் அரவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு தேவைப்படும் மண்டலங்களுக்கு பொது விநியோக திட்டத்திற்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது மயிலாடுதுறை, எடமணல், மாணிக்கப்பங்கு ஆகிய கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள நெல் சேமிப்பு கிடங்குகளில் 76,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் உள்ளன. இதில் 2000 மெட்ரிக் டன் ஈரோடு மாவட்டத்திற்கு அரவைக்காக ரயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட கிடங்குகள் மற்றும் கொள்முதல் நிலையங்களில் உள்ள நெல் மூட்டைகள் லாரிகள் மூலம் மயிலாடுதுறை ரயில் நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டன. ரயிலில் 48 வேகன்களில் நெல் மூட்டைகள் ஏற்றப்பட்டு ஈரோடு மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு அரவை செய்யப்பட்டு அரிசியாக்கி தேவைப்படும் மண்டலங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் மூலம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.